Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசப்பா நாமத்தினாலே உங்கள் யாவரை அன்போடு கூட இந்த நேரத்துக்கு வரவேற்கிறேன். ஒரு சிறிய ஆலோசனை நான் உங்களோடு கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு ஷேரிங் தான். பாருங்கள், நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப மெச்சூர்டான அனுபவம் உண்டு. ஸோ எல்லாருமே நிறைய பேர் வந்து எனக்கு வீடியோ போட்டோன்னு வந்து சொல்லுவீங்க, இந்த விஷயத்தை கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் சொல்லியிருக்கலாம், தெளிவாக இன்னும் கொஞ்சம் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நிறைய டைம் நீங்கள் எல்லாருமே என்னோட பேசுகிறது உண்டு. உங்களோடு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அரசியலில் ஈடுபடலாமா? ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள், போதகர்கள், ஊழியர்கள் அரசியலில் ஆர்வம் காட்டலாமா? அரசியல் நபர்களுக்கு பின்னால் செயல்படலாமா? சப்போர்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சிலர் ஆலோசனை கேட்குறீங்க. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம அக்கறைப்படாம யாருங்க அரசியல் அக்கறைப்படுறது? தேசப்பற்று எல்லா குடிமகனுக்கும் ஒவ்வொரு தனி நபருக்கும் இருக்க வேண்டிய ஒன்று, கண்டிப்பா இருக்கணும். ஆனா அதுவே ஆவிக்குரிய மக்களா இருந்தா, ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்தா இன்னும் ஒரு பங்கு மேலவே இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். பாருங்க, அரசியல்ல ஈடுபடுறது ஈடுபடாது அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். ஆனாலும் கூட அந்த காரியம் நாட்டுல என்ன நடக்கு, நாட்டுக்காக நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படிங்கிற உந்துதல், அந்த பாரம் எல்லாருக்குமே கண்டிப்பா இருக்கும். பாருங்க, சபைகள், நம்முடைய சபைகள், திருச்சபைகள் இன்றைக்கு வளர்ச்சி அடைய நாட்டுல சுமூகமான சூழ்நிலை வேணும், நல்ல தலைவர்கள் ஆள வேண்டும். துன்மார்க்கர் உயர்ந்திருக்கும் போது சண்டாளர் எங்கும் சுற்றி திரிவார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. சோ துன்மார்க்கர் உயரத்துல இருக்கும்போது எங்க பார்த்தாலும் யார் அலைவாங்களா? சண்டாளர் அலைவார்கள். ஏன் அந்த துன்மார்க்கருக்கு பதிலாக தேவனுடைய மக்கள், தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட பிள்ளைகள் அந்த ஸ்தானத்துல உட்கார வைக்க கூட வைக்கப்படக்கூடாது? வைக்கப்படலாம். பாருங்க, ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய உண்மையான நேர்த்தியான தலைவர்கள் சட்டசபைக்குள்ள பார்லிமெண்ட்ல போவது தேசத்துக்கு ஆசீர்வாதம், தேசத்துக்கு நல்லது. நல்ல காரியங்கள் நடப்பதற்கு நம்முடைய தேசத்துக்கு மிக மிக உறுதுணையா இருக்கும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அந்த தலைவர்களுடைய குவாலிட்டி எப்படி இருக்க வேண்டும், அந்த தலைவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும். நம்ம ராஜாக்கள் புஸ்தகத்துக்கெல்லாம் போனோம்னு சொன்னா அன்றைய ராஜாக்கள் பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க, தேவனுடைய வார்த்தைகளுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. அப்படி எந்தெந்த ராஜாக்கள் யூதாவிலே இஸ்ரவேலிலே அரசாண்ட ராஜாக்கள் தேவனுக்கும் தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அவர்களுடைய ஆட்சி மணக்க மணக்க சிறப்பா இருந்தது. ஊழியக்காரர்களை எங்க அலட்சியப்படுத்தினார்களோ, ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகளுக்கு உடைய முக்கியத்துவத்தை யார் கொடுக்காமல் இருந்தார்களோ, இன்னும் கேட்டா அந்த ஊழியர்காரர்களை அடித்து துன்புறுத்தி கொலை செய்து அப்படிப்பட்ட ராஜாக்களுடைய முடிவும் பயங்கரம், அவங்களுடைய ஆட்சியும் அவ்வளவு ஒன்றும் அமோகமாகவோ சிறப்பாகவோ அமையவில்லை. ஸோ இந்த இடத்துல நம்ம பார்த்தீங்கன்னா எலியா காலத்திலும் எலிசா காலத்திலும் அகியா தீர்க்கதரிசியாகட்டும் ஒவ்வொரு தீர்க்கதரிசியானவர்களும் ராஜாக்களுக்கு உறுதுணையாக நின்றார்கள். எலிசா தீர்க்கதரிசியை குறித்து சீரிய நாட்டிலே ஒருவன் சொல்கிறான், என்ன எப்படிடா நம்ம யுத்தம் பண்ண போகும்போதெல்லாம் அந்த நாட்டுல இருந்து வந்து ராஜாக்கள் நம்மளை என்ன செஞ்சிடறாங்க, ஜெயிச்சிடுறாங்க எப்படின்னு சொல்லும்போது அங்க ஒருவன் சொல்றான், அங்க எலிசா என்ற ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறான், அவன் பள்ளி அறையில் நீங்கள் பேசுகிற காரியத்தை கூட அங்க தரிசனமா என்ன செஞ்சிடறான், சொல்லிடுறான் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சின்ன சாம்பிள் நம்ம பாக்குறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாத்தான் தீர்க்கதரிசி ஆகட்டும், ஆகாபுக்கு அவன் ஆட்சியின் போது புறப்பட்டு வந்த எலியாவாகட்டும், ராஜாக்கள் தவறின பொழுது எச்சரித்தார்கள், தேவனுடைய வார்த்தையை கொண்டு வந்தார்கள். ராஜாக்களுக்கு ஆலோசனைகள், சிறந்த ஆலோசனைக்காரராக அங்கு ஊழியர்கள் செயல்படுறதை நம்ம பார்க்கிறோம். அன்பான தேவ மக்களே, அரசியல்ல ஈடுபடுங்க, அரசியல்ல சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த காரியத்துல நியாயமா நேர்மையா நடக்கிற ஒரு தலைவர் தென்படுகிறாரோ அப்படிப்பட்ட மக்களுக்கு பின்புலமா நில்லுங்க. அவர்கள் கண்டிப்பா ஆவிக்குரிய தலைவர்களா இருக்கணும். பாத்தீங்கன்னு சொன்னா நேர்மையாளர்களா உண்மையாளர்களா இருக்கணும். இன்றைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய தமிழ்நாட்டு சிறப்பு காமராஜர் ஐயா முதலமைச்சரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் அவருடைய காரியங்களை குறித்து ஒவ்வொரு நாளும் நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். சிறப்பான தலைவர்கள் காமராஜர் ஆகட்டும், கக்கன் ஐயா ஆகட்டும், நிறைய தலைவர்களை குறித்து நமக்கு நல்லா தெரியும். நம்முடைய தேசத்துல இவர்களெல்லாம் வாழ்ந்தது நமக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை. அவர்கள் வாழ்ந்த பூமியிலே மண்ணிலே நாமெல்லாம் அவதரித்து பிறந்து வாழ்வது மிக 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 பெரிய பாக்கியம். அவர்களுக்குரிய அந்த நேர்மை, அந்த உண்மை, அந்த எளிமை, இது எல்லாவற்றையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, கண்டிப்பா யோசேப்பு அன்றைக்கு அந்த ஸ்தானத்துக்கு பார்வோனுக்கு அடுத்தபடியாக உட்கார்ந்ததினால் அங்கு நடைபெற்ற நன்மை, பல வருடங்கள் வந்த பஞ்சத்துக்கு முன்கூட்டி ஆலோசனைகளும், அவன் தேசத்தை சுற்றி பார்த்து அதை எப்படி தடுப்பது, அந்த பஞ்சத்திலிருந்து மக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது எப்படி, அந்த பஞ்ச காலத்தில் மக்களை போஷிப்பது எப்படி, அத்தனை தேசங்களும் இங்கு தேடி வந்து உணவு கொள்ளும்படி எப்படியெல்லாம் அந்த பண்டகசாலைகளை உருவாக்க வேண்டும், அத்தனை ஞானமும் தேவ ஆவினால் பெற்றுக்கொண்டு அங்கு அரசாங்கத்திலே அரசனுக்கு அடுத்தபடியாக உட்கார்ந்து ஆட்சி செய்ததினால் நடந்தது. எஸ்தர் அரசவைக்குள்ளே போ முன்கூட்டி அனுப்பப்படுகிறாள். வரக்கூடிய அழிவு காலத்துக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாக தேவன் எஸ்தரை முன்குறித்து அகாஸ்வேரு அரண்மனைக்கு கொண்டு செல்கிறார். அங்கு எஸ்தர் தன் வேலையை ஜெபத்தோடு செய்த பொழுது அங்கு தன்னுடைய ஜனங்களை அவள் காப்பாற்றி கொண்டாள். அன்பான தேவ மக்களே, உங்களுக்கு கூட இந்த மாதிரி காரியங்கள் ஆசைப்படும் போது உங்களுக்குள்ள அப்படி உள்ளுணர்வுல தேசத்துக்காக ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும், குரல் கொடுக்கணும், நின்று நாமும் கூட போராடணும், நாமும் கூட இப்படிப்பட்ட காரியங்கள்ல ஆண்டவரால் செலக்ட் பண்ணப்பட்டு ஒருவேளை உள்ள செல்ல ஒரு பாக்கியம், ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னால் அதை பயன்படுத்தணும்னு சொல்லி நீங்க விரும்புவீங்கன்னு சொன்னா இன்றிலிருந்து அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. அதுல தவறே கிடையாது. ஊழியர்களா இருக்கிறவங்க ஒருவேளை பதவியிலேயோ மற்ற காரியத்திலேயோ எனக்கு உட்காருவதற்கு அழைப்பில்லை என்று சொல்லுவோம்னு சொன்னா அதுல நாம நாட்டம் வைக்க வேண்டாம். அதற்கு சிறப்பான மக்கள் நம்முடைய ஆட்களை நாம தயார்படுத்துவோம், நம்ம ஆதரவு கொடுப்போம். அது மிக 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 பிரயோஜனமாய் இருக்கும். ஒன்று கூடி இந்த காரியத்துல நீங்க யோசிச்சு பாருங்க.
இன்னும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா ராஜாக்களுக்கும் ஊழியர்களுக்கும் இருந்த நட்பு, ராஜாக்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் தேவதாசர்களுக்கும் இருந்த உறவு முறை சிறப்பான ஆட்சியை அந்த அரசர்களை கொடுக்க வைத்தது. இந்த காரியத்திலே நமக்குள்ள இருக்கிற பேதங்களை நம்ம தள்ளி போட்டு சரிப்படுத்திக் கொள்வோம். இன்னொரு காரியம், ஒரு புரஜ ஒரு ஆண்டவரை அறியாத ஒரு நபர் அரசாட்சிக்குள்ள போய் செய்யற காரியங்கள் நீதியை விட நம்முடைய நீதி, நாம் செய்கிற காரியம், நன்மைகள் மிக மிக சிறப்பா இருந்தால் மட்டுமே இந்த காரியத்துக்கு நம்ம ஆசைப்படணும். பாருங்க, எல்லாருக்கும் ஒரு வாகனம் தேவை, ஒரு குடியிருப்பு தேவை, பிள்ளைகளுக்கு ஒரு படிப்பு தேவை, அன்றாட உணவு தேவை. இதுக்கு மிஞ்சி என்னங்க வேணும்? இதுக்கு மிஞ்சி பல ஆயிரம் கோடிகளை பதுக்கணும், பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிக்கணும். இப்படி பண வெறியர்களாகவோ பண ஆசை உள்ளவர்களாகவோ கண்டிப்பா அதுக்காக அரசியலுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, கண்டிப்பா ஆசை ஆசைப்படக்கூடாது. நேர்மையான ஒரு நல்ல ஆட்சி நம்முடைய தேசத்துல மலரணும். நேர்மையான மக்கள் நம்முடைய தேசத்தை ஆளணும். ஜனங்களுக்கு நன்மை கிடைக்கணும். அது மாத்திரமல்ல, நம்மிலும் சிலர் நம்மிலும் சிலர் நம்முடைய மக்கள் சிலர் உள்ள போய் அவங்க சப்போர்ட் உள்ள போறதுக்கு நம்ம சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு கூட நம்ம செயல்பட்டு நம்ம செய்வோம்னு சொன்னா கண்டிப்பா பிற்காலங்கள்ல சட்டசபையில பார்லிமெண்ட்ல இந்த தேவ மக்கள் போய் உட்காரக்கூடிய பெரும் பாக்கியத்தை தேவன் தந்தருளுவார். பாருங்க, இன்றைக்கு தானியேலுடைய ஆட்சியில, தானியேலுடைய காலத்துல நம்ம பார்க்கிறோம், தானியேல் அரசாங்கத்துல முதலாவதாக இருந்தான். எத்தனையோ காரியங்களை நம்ம வேதத்திலிருந்து பா பார்க்கலாம், தியானிக்கலாம். பாருங்க, மோசே அந்த சகல சாஸ்திரத்தையும் கற்றுக்கொண்டதினால்தான் பார்வோனுக்கு முன்பாக பலத்தோட போய் நிற்கவும், தன்னுடைய ஜனங்களை அவனிடத்திலிருந்து பிடுங்கி எடுத்து வழி நடத்தி கொண்டு வரவும், தேவ நாமத்தோடும் தேவ வல்லமையோடும் அவன் புறப்பட்டு வந்து மக்களை காப்பாற்றவும் தக்கதாக அவன் தலைவனாக நின்று அங்கு செயல்பட்டதை நம்ம பார்க்கிறோம். எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான். தன் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல மோசே எங்குமே உண்மை உள்ளவனாயிருந்தான். பாருங்க, தாவீது தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிற்பாடு அவன் ஒவ்வொரு விஷயத்திலும் தன்னை காத்து கொண்டான். பாருங்க, சவுல் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணினான். ஆமான் பாருங்க, அகாஸ்வேரு ராஜாவுடைய சமூகத்துல அவனுக்கு ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் கிடைச்சது. அதை எவ்வளவு நன்மையா பயன்படுத்தி இருக்கலாம். தன்னுடைய தன்னுடைய கௌரவத்துக்காக, தன்னுடைய பெருமைக்காக மொர்தகாய் தன் காலில் விழணும்னு எதிர்பார்த்தான். எல்லாரையும் அடக்கி ஆண்டனும், யூத மக்களை அடிச்சிடணும் அப்படின்னு அவன் எதிர்பார்த்து ராஜா கிட்ட போய் கொஞ்ச நாள் எல்லா வேலையும் செஞ்சா கொஞ்ச நாள் அவனுக்கு எல்லாம் நல்லா தான் நடந்துச்சு. ஆரம்பம் நல்லா தான் நடக்குங்க. ஆனா கடைசியில அவன் வெட்டின தூக்கு மரம், அவன் செய்வித்த தூக்கு மரம் அவனுக்கே தான் வினையா வந்து நின்றுச்சு. பாருங்க, அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. ஒரு சில சின்ன சின்ன உயர்வுகள் வரும்போது கூட அந்த இடத்துல போய் அந்த தலைமைத்துவம், அந்த பொறுப்பை நமக்கு கடவுள் கொடுக்கும்போது அந்த இடத்துல இருந்து அந்த பதவியை என்ன செய்யக்கூடாது, துஷ்பிரயோகம், மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இதுல நம்ம தெளிவுபடுத்திக் கொள்வோம். வர நாட்கள்ல திருச்சபையில் உள்ள பிள்ளைகள், அதுக்காக எல்லாரும் அல்ல, தேவனுக்காக தனிப்பட்ட முறையில யோசேப்பை போல தானியேல் போல, எஸ்தர் போல தெரிந்தெடுக்கப்பட்ட தலைவன் தலைவிகள் வரும் நாட்கள்ல நம்முடைய தமிழக சட்டசபைக்காகட்டும், பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய தேசத்தின் பார்லிமெண்ட்லையும் கூட சிலர் ரட்சிக்கப்பட்ட உண்மையுள்ள தேவதாசர்கள் தா பிள்ளைகள் தேவ பிள்ளைகள் போய் உட்காரணும்னு சொல்லி நம்ம இன்னிலிருந்து ஜெபம் பண்ணுவோம். தேசத்துக்கு நன்மை நடக்கணுமா? நம்முடைய பிள்ளைகளும் பாதி பேர் ஆட்சிக்குள்ள என்ன செய்யணும், போகணுங்க. வேதத்தின் அடிப்படையில அதுங்க அரசியலும் அரசியலும் அரசும் பிரிக்க முடியாத ஒன்று. ராஜ்யபாரம் எங்கெல்லாம் ஸ்திரப்பட்டதோ அங்கெல்லாம் பின்னணியில ஒரு தீர்க்கதரிசி இருப்பார். ஒரு தேவனுடைய வார்த்தை அங்கு கடந்து வரும். ஒரு தேவனுடைய மனிதர் அங்கு கடந்து வருவார். அந்த ராஜாக்களோடு கை கொடுத்து அவருடைய ஆட்சி நல்லாட்சியா அமைவதற்கு அவர்கள் வலுவான ஒரு சப்போர்ட்டா நிற்பாங்க. ஒன்றுபடுங்க, ஒன்றுபடுங்க. ஒருவேளை சிஸ்டர் ஏதாவது அரசியல நுழைய போறாங்களா என்னமோ மாதிரி பேசுறாங்களே. இல்லைங்க, எனக்கு வைராக்கியமா இருக்கு. என் தேசத்துல நல்ல விஷயங்கள் நடக்கணும், நல்ல விஷயங்கள் நடக்கணும், நல்ல காரியங்கள் நடக்கணும். பாருங்க, நம்ம உள்ளுக்குள்ள நம்மளும் கொஞ்சம் பேர் உள்ள போனாதான் நம்முடைய தேசத்துக்கு நம்முடைய மக்களுக்கான பல நன்மைகள் என்ன செய்யும், வரும். எந்த துஷ்பிரயோகமும் இருக்காது. தவறான மக்கள் ஆட்சியில மேல போகும்போது துன் பாருங்கன்னா சண்டாளர் உயர்ந்திருக்கும் போது துன்மார்க்கர் எங்கும் சுற்றி திரிவார்களாம். சண்டாளர் ஏங்க உயர்ந்திருக்கணும்? நம்ம நல்ல மனிதர்கள் உயர்ந்திருக்கட்டும். பாருங்க, தியாகத்தோடு தியாகத்தோடு ஆத்தும பாரத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகள், ஜெபிக்கிற முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு சட்டசபையிலும் பார்லிமெண்ட்லும் பக்காவா நிறைய இடம் தேவன் கொடுக்க போறாருங்க. சோ விசுவாசத்தோடு தேவ சமூகத்துல காத்திருந்து இந்த காரியத்துக்காக ஜெபித்து நீங்க முயற்சி எடுங்க. வர நாட்கள்ல இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தியானிப்போம். பாருங்க, இன்றைக்கு உங்களை கர்த்தர் தட்டுவாருன்னு சொன்னா நீங்க முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. பாருங்க, தேவ பிள்ளைகள் அப்படிப்பட்ட தரிசனம் உடையவர்களுக்கு மிக மிக சப்போர்ட் கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க. கொடுத்து அவர்களை உள்ள கொண்டு போறதுக்கு நாம என்னென்ன பிரயத்தனம் பண்ண முடியுமோ அத்தனை காரியங்களையும் ஊக்கத்தையும் கொடுங்க. நீங்க ஊக்கம் கொடுத்து ஜெபிக்க ஜெபிக்க இந்த காரியம் தேசத்துல நடக்கும். நம்முடைய தேசம் ஆசீர்வாதமா இருக்கணுமா? தேவ தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகள் யோசேப்புகளாக எஸ்தர்களாக உள்ள போகணுங்க, உள்ள போகணும். தானியேல்களாக உள்ள நுழையணும், அரசாங்கத்துக்குள்ள போகணும். பாருங்க, ராஜாக்களே, உலக பிரகாரமான ராஜாக்களே இந்த தேவதாசர்களை பார்த்து அவர்களுக்குள்ள இருந்த விசேஷ அபிஷேகத்தை கண்டு திகைக்கிறாங்கங்க, திகைக்கிறாங்க. பாருங்க, இவ்வளவு ஞானமா, இவ்வளவு அபிஷேகமா அப்படின்னு சொல்லி அவங்கள தூக்கி உட்கார வச்சுட்டு இவங்க சேர் மட்டும்தான் நான் உட்கார்ந்துருப்பேன், மீதி எல்லாம் உன்னுடையதான் யோசேப்பு கிட்ட அந்த மனிதன் என்ன செய்யறா ராஜா சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு சிறப்புடையவர்கள் நீங்களும் நாங்களும். உங்களுக்கும் எனக்கும் தேவன் கொடுத்திருக்கிற அபிஷேகத்தை ஜெபத்தோடு இப்படிப்பட்ட மக்கள் முன்னுக்கு வருவதற்கு பயன்படுத்துவோம். கர்த்தர் நம்மை அப்படியாக நடத்துவாராக. நிறைய பேர் எழுமணும்னு ஆசைப்படுறேன், நிறைய பேர் நிறைய பேர். ஆனா அதே நேரத்துல இதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு நாங்கள் அதை வாங்கி தரோம், இதை வாங்கி தரோம், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், இந்த மாதிரி பொய்யான காரியம். தேவ தேவனுடைய பிள்ளைகள்னாலே அவங்க நியாயமாக இருப்பாங்க, நீதியாக இருப்பாங்க, மற்றவங்களுக்கு நல்லதை தவிர வேற எதுவுமே சிந்திக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சாட்சி முத்திரை குத்திட்டு நம்ம சட்டசபைக்குள்ளே போகணும். ஆமாங்க, நிறைய பேர் எலும்புங்க, நிறைய பேர் போங்க, நாங்கெல்லாம் சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்கோம். பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் நீங்கள் உள்ளே போகணும். சட்டசபைக்குள்ளே நம்ம ஆளுங்க நிறைய பேர் போகணுங்க. உண்மையில் போகணும், உண்மையில் போகணும். அங்கே போய் நல்லது செய்யணும், நல்லது செய்யணும். மக்களுடைய நன்மை மட்டுமே கண் முன்னால் வச்சு அவங்களுக்காக வாழக்கூடிய ஒரு கூட்ட மக்கள் தியாகிகளாக உள்ளே போகணுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டார். நீங்கள் உண்மையாக நடந்து பாருங்க. அந்த உண்மையாக நடந்து அதில் கிடை கிடைக்கிற ஒரு டம்ளர் கஞ்சி கூட சுகந்தாங்க, சுகந்தாங்க. எத்தனையோ பேர் குறுக்கு வழியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் வெளி தேசத்துலேருந்து ஃபோன் பண்ணி, எனக்கு இப்போ இல்லை, முன்ன நாட்களில் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சிஸ்டர் இந்த தலைவர் என்ன, நாங்கள் இந்த கட்சியில் முழு முழுமையாக ஈடுபட்டிருக்கோம், நாங்கள் அங்கேருந்து நிறைய டொனேஷன்லாம் அனுப்புகிறோம், நாங்கள் இந்த தலைவரை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி தரோம், நீங்கள் போய் பேசுங்க, நீங்கள் போய் பாருங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படி பண்ணுறோம். பாருங்க, எந்த ஒரு காரியமும் நேர் வழியில் கிடைக்கணும். எப்படி கிடைக்கணும்? நேரான வழியில் வரணுங்க. நிச்சயமா நமக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்ன தேவையோ அதை கண்டிப்பாக கர்த்தர் கொடுப்பார். அவருடைய வேதை எத்தனையோ வேலைகளை நான் செய்ததுண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சமயம் நான் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடித்தேன். முடிச்சுட்டு சென்னையில் டயனரான்ற டிவி இருந்தது. அப்போ அதில் அசம்பிளிங் செக்ஷனில் அங்கெல்லாம் நான் போய் பார்த்தேன். எல்லா வேலைகள், ஒரு எந்த ஒரு கம்பெனி எங்களுடைய சொந்த காரியம் எல்லாவற்றையும் நிர்வகிக்கிற அத்தனை திறமையும் உண்டு. ஆனால் அது எனக்கு லாபமாக இருந்தவைகள் எல்லாம் நஷ்டம்னு தூக்கி போட்டு தான் இந்த வேதத்தை எடுத்தேன். பாருங்க, இன்றைக்கும் அந்த நேர் வழியில, தேவன் கொடுக்கிற அந்த நேர் வழியில தான் பயணிக்கணும்னு சொல்லி ஆசையா இருக்கு. அது எனக்கு கெடுக்கிறதுக்கு எத்தனையோ முயற்சி நடந்தது, எத்தனையோ பேர், எத்தனை சவால்கள் அப்பா, எத்தனை எத்தனை பிரச்சனை, ஒன்று ரெண்டு இல்லைங்க. அதாவது மாம்சத்துல நினைச்சா பைத்தியம் முடிச்சிரும். இதையெல்லாம் நான் தாண்டி செல்ல முடியுமா? இதையெல்லாம் தாண்டி நான் ஜெயிக்க முடியுமா? என்னை தொடர்ந்து கொண்டு வருகிற பல அக்கிரம செய்கைகள் உண்டு. ஆனா அத்தனையும் தாண்டி வர ஜெயிக்க கர்த்தர் இதுவரைக்கும் பலன் தந்தார், இனியும் தருவார். நான் ரொம்ப ஆசைப்படுறேன், ரொம்ப ஆசைப்படுறேன். என்னுடைய தேச பிதாக்கள், என்னுடைய தகப்பனார், எங்களுடைய வரவேற்பறையில நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துருக்கேன். விடுதலை போராட்டத்துக்கு பாடுபட்ட அத்தனை தேச தலைவருடைய ஆள் உயர கட் அவுட் மாதிரி படம் ஃபோட்டோஸ் வச்சிருப்பாரு. எல்லாருடைய ஃபோட்டோவும் எங்களுடைய ஹாலில் இருக்கும். அப்போ நான் அவங்கெல்லாம் யாரோன்னு நினச்சி ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டேன். அவங்கெல்லாம் யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன் அதுக்கப்புறம் தான். ஸோ நம்முடைய தேசத்தில் நாமும் செயல்படுவோம். நம்முடைய தலைவர்களும் உள்ளே போகணுங்க, உள்ளே போகணும். அரசியலுக்கும் ஆவிக்குறவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. வேதாகமம் முழுக்க அரசாங்கத்தை குறித்து போட்டிருக்கு, அரசாட்சியை குறித்து போட்டிருக்கு. அங்கே தீர்க்கதரிசிகளுடைய வேலை என்ன, தேவனுடைய தாசர்களுடைய வேலை என்ன, அவங்க எப்படியெல்லாம் அரசர்களை ஊக்குவித்தாங்க, உள்ள கொண்டு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே கொண்டு வந்தாங்க. அத்தாலியாளுடைய அரசாட்சி ரொம்ப அநியாயமாய் செய்யப்பட்ட பொழுது அங்கே ஒரு ஆசாரியர் வந்து தான் அதுக்கு ஒரு முடிவு கட்டினார் அத்தாலியாளுக்கு. அவ துரோகம் துரோகம் கத்துறா.
அவ செஞ்ச துரோகத்தை முறியடிச்சது ஒரு ஆசாரியர் தான். அங்கு சரியான நேரத்துல அங்கு ராஜாவுடைய ஒரு குட்டி ராஜாவை அங்க பிரதிஷ்டை பண்ணுவார். பாருங்க, இன்றைக்கு தேவனுடைய ஊழியர்கள் நல்ல உத்தமமான இருதயம் உள்ள தலைவர்களுக்கு, ஆவிக்குரிய தலைவர்களுக்கு அவர்கள் அரசியல் பயணம் முன்னோக்கி செல்வதற்கு, மேலே வருவதற்கு பாருங்க, ஒரு பொறுப்புல போய் உட்காருவதற்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பா கர்த்தர் நம்முடைய தேசத்தை சீக்கிரத்துல ஆசீர்வதிக்க போறார். சட்டசபையில எத்தனை பேர், பார்லிமெண்ட்ல எத்தனை உறுப்பினர்களோ அதுல பாதிக்கு பாதி நம்ம நம்ம ஆளுங்க போய் உட்காரணுங்க. அதை கண் நிறைவா நம்ம பார்க்கணும். ஜெபித்து ஜெபித்து சத்திய பிரமாணம் எடுக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய தேசத்திலையும் மாற்றங்கள் வரணும்னு சொல்லி கனவு காண்போம். நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். பாருங்க, கர்த்தருடைய சமூகத்துல நின்று சொல்கிறேன், தேவன் ஆவிக்குரிய அன்பான நல்ல தலைவர்கள் மேல வந்தாங்கன்னா நாட்டுக்கு எவ்வளோ நன்மை தெரியுமா? நாட்டுக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் தெரியுமா? எந்த காரியத்திலிருந்தும் எந்த காரியத்திலிருந்தும் அவர்களால் அற்புதமா தேசத்தை நடத்தி செல்ல முடியும். ஸோ அது குறை, இது குறை, அது அதை சொல்றதை விட்டுட்டு நிறைவுக்கான வழியை நம்ம தேடலாமே. நிறைவுக்கான வழியில முன்னோக்கி ஒரு ஸ்டெப் வைக்கலாமே, வைப்போம். இப்போ இதுக்கு எவ்வளோ எதிர்ப்பு வருதுன்னு தெரியல, எத்தனை பேர் கல்லால் அடிக்க போறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே பல மிரட்டல். ஆனா இன்னும் தெளிவா கர்த்தர் என்னோட கூட பேசினார், தெளிவா பேசினார். நம்முடைய மக்கள் உள்ள போகணும். ஸோ வந்து எத் எது மாம்சத்துல கணக்கு போடாதீங்க, மாம்சத்துல எந்த கணக்கு போடாதீங்க, வேண்டாம். ஆவிக்குரிய மக்கள் காணாததை விசுவாசிக்கிறவர்கள். நாம காணாததை என்ன செய்றோம்? விசுவாசிக்கிறோம். பாருங்க, அது வருகிறதற்கு பொறுமையோடு காத்திருக்கிறோம். சீக்கிரத்துல சீக்கிரத்துல நம்முடைய தேசத்துல நிறைய தலைவர்கள், நிறைய ரட்சிக்கப்பட்ட உண்மையான தேவ பிள்ளைகள் ஆட்சிக்குள்ள போகணும், போக போறாங்க. ஸோ கண்டிப்பா வாழ்த்துக்கள். நிறைய பேர் எழும்பணும், நிறைய பேர் இந்த காரியத்துல ஒரு சேலஞ்சா எடுத்து உள்ள போங்க. உள்ள முடியாது ஒண்ணுமே இல்லை. கண்டிப்பா கர்த்தர் உங்கள் பக்கத்துல இருப்பாருன்னு சொன்னா, முந்தின நாள் முழுக்க ஜெயிலில் இருந்த யோசேப்பு அந்த ராத்திரி வரைக்கும் அவனுக்கு தெரியாது, நாளைக்கு அரசாங்கத்துல ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல நான் உட்கார போறேன், முழு தேசத்தையும் ஒரு கலக்கு கலக்க போறேன்ட்டு யோசேப்புக்கு தெரியாது. இவ்வளவு பிரயோஜனமா அவன் எல்லாருக்கும் பிரயோஜனமா ஆஹ் பல வருஷங்களுக்கு ஆஹ் பாத்தீங்கன்னா ஆகாரம் கொடுத்து பல தேசத்தார் ஏன் அவங்க அண்ணன் தம்பி அண்ணனுங்க கூட தேடி வர்ற அளவுக்கு அவனை தேவன் உயர்த்துவார்னு முந்தின இரவு வரைக்கும் அவனுக்கு தெரியாது. கர்த்தர் செய்தார். ஒரு ராத்திரியில அப்படியே திருப்பிடுவாருங்க. என்ன வேணா நடக்கும். நான் நிறைய சம்பவங்களை தாண்டி வந்திருக்கிறேன், அதையெல்லாம் கண்கூடா பார்த்துருக்கிறேன். ஒரு ராத்திரியில இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எந்த இடத்திலும் தேவன் உங்களை நிறுத்த முடியும். ஸோ பயப்படாதீங்க, ஸ்டெப் எடுத்து வைங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நேர்மையா உங்களுக்கு ஒருவர் தென்படுறாரு அப்படின்னா, இது வரைக்கும் யாரையும் பார்க்க முடியல. ஸோ நேர்மையா ஒரு தலைவர் தென்படுறாருன்னு சொன்னா கண்டிப்பா நம்ம அவங்கள ஊக்குவிப்போம், அவங்களுக்கு ஆதரவு கொடுப்போம், நம்ம சார்பா அவங்கள உள்ள அனுப்புவோம். நமக்கு, நம்முடைய தேசத்துக்கு, கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு, எல்லாருக்குமே நல்ல காரியங்களை செய்யக்கூடிய ஆளுகையில் வைக்க வைக்கப்படுறதுக்கு தகுதியுள்ள மக்களை தேவன் வரும் நாட்கள்ல உயர்த்துவாராக. ஆமென். Thank you.
நன்றி. ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த காரியத்தை குறித்து தெளிவான கமெண்ட்ஸ் போடுங்க. நீங்கள் கமெண்ட்ஸ், உங்கள் கமெண்ட்ஸில் தான் நான் அடுத்த வீடியோ பண்ணுவேன். இந்த காரியத்தை நான் அதிக ஜெபத்தோடு தான் ஆயத்தப்பட்டேன். சும்மா மாம்சத்திலேருந்து ஒரு வார்த்தையை கூட புழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜெபத்தோடு ஆயத்தப்பட்டேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய வீடியோக்களை ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. முழுசும் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க, முழுசும் பாருங்கள். Thank you, God bless you.